கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று முதல் வாசகமாகிய எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரை உள்ள இறை வார்த்தைகளிலே நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சரித்திர சம்பவத்தை விளக்குகின்றது. உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்ற அந்த வல்லமையான தூய ஆவியின் செயல்பாடு. தூய ஆவியானவர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, செயல்படுகின்றாரோ, அங்கு பழையன கழிந்து மறைந்து புதியன உருவெடுக்கும் படைப்பாகும். இங்கு இறந்து போன மனிதர்களின் எலும்புகள் காய்ந்து உலர்ந்து தனித்தனியாக கிடக்கின்ற ஒரு எலும்புகளின் ஒரு பள்ளத்தாக்கு. அங்கே எசேக்கியேல் தீர்க்கதரிசி வழியாக தந்தையாம் கடவுள் பேசுகிறார். கட்டளையிடும் மனிதா, இந்த எலும்புகளுக்கு உயிர் உண்டாகட்டும் என்று. உயிர் உண்டாகிறது, நரம்புகள் உண்டாகிறது, சதை உண்டாகிறது, தோலால் மூடுகிறது, உயிர் பெற்று எழுந்து ஒரு பெரிய சேனையாக நிற்கிறது. தூய ஆவியானவர் செயல்பட்டதின் மூலம் உலர்ந்து போன எலும்புகள் உயிர் பெற்று புது வாழ்வாகியது, புது படைப்பாகியது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முதல் நாற்பது உள்ள இறை வார்த்தைகளிலே ஆண்டவரின் அன்பின் கட்டளையை கொடுக்கின்றார். எல்லாவற்றிற்கு மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய், அதற்கு இணையாக உன்னை நீ அன்பு கூறுவது போல உன் அயலானையும் அன்பு செய் என்ற அன்பின் கட்டளையை கொடுக்கின்றார். இங்கும் தூய ஆவியானவரின் செயல்பாடு இல்லாமல் இது நடக்கப் போவதில்லை. தூய ஆவியானவர் செயல்பாடு எப்படி எனில், எங்கு பகைமை இருக்கிறதோ அதை கொன்றொழித்து அன்பு என்னும் புது படைப்பை தருவார். எங்கு துக்கம் இருக்கிறதோ தூய ஆவியானவர் செயல்பட்டு மகிழ்ச்சியை தருவார். எங்கு அமைதி இழந்து துக்கத்தில் இருக்கிறார்களோ, குழம்பி இருக்கிறார்களோ, அங்கு தூய ஆவியானவர் செயல்பட்டு அமைதியை தருவார். எங்கு கல்மனதுடைய மக்கள் வாழ்கின்றார்களோ அங்கே தூய ஆவியானவர் செயல்பட்டால் பரிவு உண்டாகும், இரக்கம் உண்டாகும். எங்கு நன்னடத்தை இல்லாமல் நல்ல வாழ்க்கை இல்லாமல் இருக்கிறார்களோ தூய ஆவியானவர் செயல்பட்டால் நன்னயம் உண்டாகும். எங்கு மனிதர்களோடு மனிதர்கள் பேசுவதற்கு கடும் சொற்களை உபயோகிக்கிறார்கள், கடுமையான செய்கைகளால் வாழ்கிறார் என்றால் தூய ஆவியானவர் செயல்பட்டு அங்கு கனிவின் வாழ்க்கை தொடங்கும். எல்லாவற்றிற்கும் கடைசியாக தன்னடக்கமின்றி கட்டுக்கடங்காத பால் உணர்வோடு, கட்டுக்கடங்காத பேராசையோடு வாழ்கின்ற மக்களிலே தூய ஆவியானவர் செயல்பட்டால் தன்னடக்கம், இச்சையடக்கம் உண்டாகும். அன்பானவர்களே, இப்பொழுது கடவுள் கொடுத்த அன்பின் கட்டளைக்கு வருவோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ இறைவனை அன்பு செய்ய வேண்டும். அதற்கு இணையாக உன்னை நீ அன்பு செய்வது போல சக மனிதரையும் அன்பு செய்ய வேண்டும் என்றால், என்னிலே இருக்கும் தீய ஆவியின் குணங்களான கலாத்தியர் ஐந்து பத்தொன்பதில் உள்ள அத்தனை குணங்களும் மாறி கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டிலே நான் இப்பொழுது சொன்ன அத்தனை தூய ஆவியின் கனிகளும் இடம்பெறும் தூய ஆவியானவர் செயல்படுவதால். இப்போ கடவுளிடம் அன்பில்லாமல், மனிதனிடம் அன்பில்லாமல் வாழ்கின்ற அலகையின் பிள்ளைகள் மனமாற்றம் அடைய வேண்டுமானால் தூய ஆவியானவர் செயல்பட வேண்டும். அதற்காக அந்த வாஞ்சையோடு ஜெபிக்கணும். அப்பா, என்னை மாற்றும், என்னிலே செயல்படும். உலர்ந்த எலும்புகளுக்கு உயிர் கொடுத்த கடவுள், நான் அன்பு இல்லாமல் உலர்ந்து கிடக்கின்ற என் இதயத்தை, என் ஆன்மாவை செயல்படுத்தி நீர் புதிய படைப்பாக்கும் ஆண்டவரே, நான் அன்பினால் நிறைய வேண்டும். எனவே உலர்ந்து போய் கிடக்கின்ற என் அன்பின் சகோதர சகோதரனே, அன்பின்றி, அமைதியின்றி, நன்னயமின்றி, இச்சையடக்கமின்றி, பரிவு இன்றி, தாழ்ச்சியின்றி காய்ந்து உலர்ந்து கிடக்கின்ற என் அன்பின் சகோதரனே, சகோதரியே, ஆவியானவர் நோக்கி கதறு. ஆவியானவர் உன்மேல் செயல்படும் பொழுது புது வாழ்வடைவாய், புது பிறப்படைவாய். ஆண்டவரின் நாமம் வாழ்த்தப்பெறும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஏசப்பா வழியாக இருளில் கிடந்த எங்களுக்கு புது வாழ்வை தந்து புது படைப்பாக்கினீரே. அவர் வாக்களித்த தூய ஆவியானவர் எங்களுக்கு தந்து எங்கள் உள்ளத்திற்குள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுதும் பேசி பேசி எங்களை நன்வழி நடத்துகின்ற தூய ஆவியானவரே, உமக்கு நன்றி. நீர் எங்களிலே இன்னும் செயலாற்றும். எங்களிலே உலர்ந்து கிடக்கின்ற இதயங்களை, அப்போ உலர்ந்து கிடக்கின்ற எண்ணங்களை, உலர்ந்து கிடக்கின்ற சிந்தனைகளை மாற்றி எல்லாவற்றிலும் அன்பு செழிக்கச் செய்யும். ஆண்டவரை அன்பு செய்யவும் அதற்கிணையாக என் அயலானை அன்பு செய்யவும் எங்களை வழிநடத்தும். அன்பின் அரசு கட்டப்படட்டும். விண்ணரசு இம்மண்ணிலே நாங்கள் அனுபவிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கருவியாக மாற்றும். மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் இறைவா உம்மை போற்றி புகழ்ந்து இறை வார்த்தையின் வெளிச்சத்திலே வாழவும் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நாம் எல்லோரும் ஆண்டவரை நோக்கி கெஞ்சுவோம். ஒரு பெந்தேகோஸ்தே அனுபவம் வேண்டும் என்று கேட்போம். அந்த ஆவியான நம்மிலே வந்து நம்மை புது படைப்பாக்க ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.